ஊருக்கு இன்னொரு ஊருக்கு போகிறக்கே ஒரு வீடியோவா அப்படின்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. லைஃப் ஸ்டைல் விளாக் தான் பண்ணணும். உடம்பு இப்போ வயசாகிக்கிட்டு இருக்கு ப்ரோ. எங்களுக்கு நீங்கள் சவுதினாலே துபாய் தான் ஐயா. அட பாவீங்களா,
பக்காவா இருக்கணும்னா நம்ம பக்காவுக்கு வாங்க.
பக்காவுக்கு வாங்க. இதான் ஸ்லோகமா.
ஆனா இல்ல இல்ல நல்லா இருக்கா?
ஏ நல்லா இருக்கே, ஏ இது நல்லா இருக்கே ப்ரோ.
அப்ப இதே வச்சிருவோம்.
என்ன ப்ரோ ஹூமனிட்டிக்கு பண்ணும்போது வீடியோ எடுக்க மாட்டேனே. அண்ணே நத்தம் எப்படிண்ணே போனோம்? நத்தம் அந்த ரூட்டா? நத்தம் நத்தம் நான் அதே இடத்துல தான் நிற்கிறேன். நான் நீங்கள் வாங்க, நான் நீங்கள் அப்படியே ஆப்போசிட் வாங்க. நான் அப்பா யானை கட்டி போர் அடிச்ச இடங்க இதெல்லாம். வா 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 வா. கொட்டாம்பட்டியிலேருந்து நத்தம் வழியாக திண்டுக்கல் வர்ற ரூட்டு. இசை மழையில் நனைஞ்சிக்கிட்டு அந்த வண்டி ஓட்டுற சுகம் ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்கும் போது நம்ம ரைடர் ரெடியாக இருக்கார். ரெண்டாவது ரோட்டில் வந்து இரிட்டேட் பண்ணிகிட்டே ரெண்டு மூணு ரைடர் வந்தாங்க. Hey guys, welcome back to our channel Kayal ninety two riders. Kayal ninety two riders ரைட்டில் இருக்குங்க. அதனால தான் பட்ட பகலில் வெயிலில் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம நேற்று வந்து நம்ம காயல்பட்டினத்துலேருந்து மதுரை வரைக்கும் கிட்டத்தட்ட வந்துட்டோம். இன்றைக்கி இங்கேருந்து மதுரையிலேருந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வேலைகள் இருக்குது, ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேலம் போக போகிறோம். இதே ஒரு தமிழ்நாட்டில் ரெண்டு ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கு போகிறக்கே ஒரு வீடியோவா அப்படின்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க எனக்கு, உங்களுக்கு இல்லை. அதை நீங்கள் பார்க்கலாம் இல்லையா, பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம் இல்லையா அப்படிங்கிறக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு முன்னாடி டோல்கேட்டுக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு டோல்கேட் ஒன்று வரும், நம்ம இன்னர் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்களே அந்த இடத்துல. வளவலன்னு பேசாமல் நமக்கு வந்து கிளம்புவோம். இங்கே வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் அண்ணே அஸ்வின் அண்ணே மதுரையில் உங்களுக்கு சூப்பர், ரொம்ப சந்திச்சது மகிழ்ச்சி. நம்ம வண்டியை பார்த்துட்டு வந்திருக்கா அப்படி. ஆமாம், எப்படி இருக்கு ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
சூப்பராக இருக்கீங்களா?
நல்லா இருங்க.
ஆமாம்,
சீக்கிரமாக நல்லா சீக்கிரமாக ரைட் பண்ணி இது பண்ணுங்க, வீடியோ போடுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி.
உங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ right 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 bro right. எப்படி நீங்கள் எல்லா வீடியோவுமே பார்த்துருக்கீங்களா?
எல்லா வீடியோவும் பார்த்துருக்கேங்க.
ஆ ஆ
இப்போ நீங்கள் ரீசெண்டாக வந்துட்டு ஒரு ரைடு போனீங்களே, அந்த இந்த நம்ம வண்டி என்னாச்சு?
ஆ
இது நம்மளோட வண்டி தானா இல்லாட்டினா வேறு வண்டி வச்சுருக்கீங்களா?
ஆ என் வண்டி தான். அது ஏன் கேட்குறியா? அது ஒரு பெரிய கதை. அந்த கதை வந்து பெரிய பஞ்சாயத்து பண்ணி இந்த வண்டியை நேற்று நைட்டு பத்தரை பதினோரு மணிக்கு கையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். சேனல் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், லிட்டில் லிஹா life style.
Little Liga life style. Life style bro, life style vlog தான் பண்ணணும்.
ஆமாம்
உடம்பு இப்போ வயசாகிக்கிட்டு இருக்கு ப்ரோ. இனிமேல் ரைடர்லாம் லைஃப்லாம் வேலைக்கு ஆகாது போல இருக்கு. லைஃப் ஸ்டைல் பண்ணிட்டு உட்காந்துட வேண்டியதான்.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம கூட யார் வந்திருக்காருன்னு போன வீடியோவில் அவரை காட்டவே இல்லை. அப்படியே லைட்டாக லைட்டாக காட்டினேன். நம்ம மூணாறு இப்போ வந்து இவருடைய வண்டியை தான் நான் வீடியோ போட்டிருப்பேன். ஆஸ்லின் ப்ரோ. இவர் எப்படின்னா துபாய்க்கு போயிட்டு தமிழ்நாட்டுக்கு வருவார், ரைடு போவார், அப்புறம் துபாய்க்கு போயிடுவார், அப்புறம் தமிழ்நாடு வருவார், ரைடு போவார், துபாய் போயிடுவார். அப்படிதானே ப்ரோ?
இப்போ கத்தார் ப்ரோ.
இப்போ கத்தாரா? எங்களுக்கு நீங்கள் சவுதினாலே துபாய் தான் ஐயா. நீங்கள் கத்தாரா இருக்கட்டும், சீனா சிரியாவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எங்களுக்கு கத்தா துபாய் தான். சரியா? சரி, இவர் நம்ம எப்படி இருந்துச்சு ப்ரோ இவ்வளோ நேரம் வந்தவங்கள ரைடு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்து ப்ரோ. வெயில் இருந்துச்சு, அதனால வந்து வரும்போது சில்னஸ் அந்த காற்று நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே ஓகே, அது ஒரு வித்தியாசமாக தெரில.
அஹ் வித்தியாசமா ரொம்ப ஒன்றும் அந்த அந்த உச்சி வெயில்ல ரொம்ப சூடாக அப்படி எதுவும் தெரில.
சூடாகல. ஆனால் இப்போ நின்றுட்டு இருக்கும்போது சூடு ஏறுது.
நின்றுட்டு இருக்கும்போது சூடு ஏறுது. ஆனால் வந்து நல்லா தான் இருக்குது கிளைமேட். உச்சி ப ஒரு மணி ரெண்டு மணி வெயில்னாலும் நல்லா தான் இருக்குது.
இல்லை இல்லை, எப்படி சாப்பாடுக்கு பசிக்குதா?
போ பசியெல்லாம் இல்லை ப்ரோ.
பசியெல்லாம் இல்லை.
போ.
ரைடுன்னு வந்துட்டா எவனுக்குமே பசிக்க மாட்டேங்கியா. எல்லாருமே இப்படித்தான் கிறுக்குத்தனமாக இருக்காங்க. ஆனாலும் சாப்பிடணும். நல்ல ஒரு திண்டுக்கல் கல் தலப்பாக்கட்டி பிரியாணியாக பார்த்து சாப்பிடணுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டரில் நம்ம நண்பர் கடை ஒன்று இருக்குது. அந்த கடைக்கு தான் போக போகிறோம். அப்படியே வாங்க போயிட்டு இருக்கலாம். சரியா? நைட்டு பெய்யுமாம் பனி, பகலில் பிச்சுக்கிட்டு அடிக்குமாம் முனி. அந்த மாதிரிலாம் இருக்குது இந்த ரோட்டோட கதை. விடிய காலையில் வந்தோம்னா நல்ல பனி நல்ல நம்மளை வந்து பிச்சு எடுக்குது. இப்போ மத்தியான நேரத்தில் போனாச்சுன்னா வெயில் கொள்ளுது. இன்னைக்கு மதுரையிலையும் லோக்கல் ஹாலிடே தான் போல இருக்கு. அதனால ரோடே வெறிச்சோடி போய் கிடக்குதுங்க. வழக்கமாக வரும்போது கூட இருக்கிற டிராஃபிக் கூட இல்லை, நல்ல ஃப்ரீயாக இருக்குது. நம்ம நேராக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபத்தி நாலு நிமிஷத்தில் போவோம். எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குதுங்க நம்ம லொக்கேஷனுக்கு. அட பாவீங்களா, ஷா வெயில் பயங்கரமாக இருக்குங்க. ஆனால் வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் கூலிங்காக கிள காற்றடிக்குது. நின்னோம்னு வைங்களேன் அவிஞ்சு எடுத்துருது, அக்கள் இருக்கெல்லாம் பிச்சுக்குது. ம் தரமான ரைடு தான் இன்னைக்கு இருக்க போகுதே. நம்ம நம்ம நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இன்னைக்கு வர வரும்போது சப்ஸ்கிரைபர்ஸை ரெண்டு இடத்துல பார்த்துட்டேன். நானும் லைனில் நிறைய பேர் ஆளை நிற்க வச்சு கொடியாச்சு எங்களை welcome பண்ணீங்கன்னு பார்த்தேன். பார்த்தா ஈ குச்சி சுடு குச்சி கூட கிடையாது.
மதுரை வந்துட்டு போன் அடிப்போம்னு சொன்னேன்னாரு.
ஓ அப்படியா? ஸோ கைஸ், ஃபைனலாக மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரைக்கு மல்லிப்பூ வாங்க வருவோமா? நமக்கு என்ன வேணும்? ஹெல்மெட் வேணும். ஹெல்மெட் வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு வந்திருக்கோம். புதுசாக ஓப்பன் பண்ண ஒரு கடை, பக்காவான கடையாக இருக்குங்க. பார்க்க பார்த்தீங்கன்னா பக்கா அப்படிங்கிற ஒரு கடைங்க.
ஆமா
அதோடைய நிறுவனர் தலைவர்
அண்ணே வணக்கண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே. ரொம்ப நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ண்ணே. பாலான் பாலாஜி முழு பேர் அப்படி தானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓகே. மதுரையில் ஒரு புது கடை ஓப்பன் பண்ணியிருக்காப்புல. அதுக்கு இந்த எளியவனையும் இன்வைட் பண்ணியிருக்காப்புல.
அண்ணே எங்களுக்கு எல்லாமே அண்ணன் தான், காயல் கிருபானன் தான்.
அப்படிங்கப்பா, மகிழ்ச்சி ப்ரோ, மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
உங்களுடைய ஆசீர்வாதங்களும் எல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க தொடர்ந்து.
தைப்பூசத்தில் முருகனுடைய ஆசையோட நீங்க கடை திறந்திருக்கீங்க. ரொம்ப அருமையாக வளர வாழ்த்துக்கள். மதுரையில், அதுவும் மேலூர்ல, எந்த லொக்கேஷன் சொல்லிருங்க நீங்க?
ஆனா இப்போ நம்மளோட ஷாப் எங்க இருக்குன்னாக்கா மதுரை மேலூர்ல, மதுரையிலேருந்து திருச்சி போற பைபாஸ்ல மேலூர் உள்ள இறங்குற சர்வீஸ் ரோட்ல உள்ள இறங்குறோம் இல்லையா, உள்ள இறங்குன உடனே ஒரு ஐம்பது மீட்டர்ல இருக்குங்க. ஸ்ரீராம் ஸ்கூல் பக்கத்துல நம்மளோட ஷாப் இருக்கு.
அதாவது மதுரை டு திருச்சி பைபாஸ்ல இருக்குது, அவ்வளோதான்.
ஆமா ஆமா
அதுல இருந்து இப்போ உள்ள நீங்க லைட்டா வந்தீங்கன்னா லொக்கேஷன் போட்டாலே பக்கா ஆட்டோமேட்டிவ் அப்படின்னு சொல்லி போட்டாலே லொக்கேஷன் கூகுள் காட்டிடும். ஸோ கண்டிப்பா வாங்க. இன்னும் நிறைய பொருள் அடுக்கணும். இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்காப்ல, இன்னும் நிறைய பொருள் அடுக்க வேண்டியிருக்கு. நிறைய பொருளை நம்ம வந்து உங்களுக்கு காட்ட வேண்டியிருக்கு. சரியா? இது வந்து ஒரு பிராண்டா ஓப்பன் பண்ணிருக்காப்ல, பக்கா ஆட்டோ, அதான் பக்காங்கிற ஒரு விஷயத்த பிராண்டா ஓப்பன் பண்றாப்ல. திருப்பி அகைன் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு ஒரு பொருளா வரும். இப்போ ஸ்டார்டிங்ல ஒரு பொருள் இருக்கு, பட் இப்போதைக்கு கையில இல்லை. என்ன ப்ரோ, என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம் சார். ஆனால் இப்போது நம்ம ஓனாக ரெண்டு ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ண போகிறோம்.
ஆ ஆ okay, chain spray super, ரைடர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லானது.
Chain spray. ஆ chain spray வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஆமாம், கண்டிப்பாக ரஸ்ட் இல்லாத ரெஸ்ட் இல்லாத ரைடர்ஸ்க்கான செயின் ஸ்ப்ரே.
ஆ ஓகே ஓகே,
ஓகேவா? ஸோ அது ஒன்று நம்ம.
அது பக்கா கம்பெனிலேருந்து ப்ராடக்ட் இப்போ பண்ணியிருக்காப்புல.
ஆமாம் ஆமாம். ஸோ அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கோட பாலிஷ்.
அப்புறம்
நம்ம நிறைய ரைடு போகிறோம்.
ஆ
நிறைய ரைடு போகிறப்ப லாங் ரைடு அப்போ ரொம்ப ஃபேட் ஆகும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி டஸ்ட்டு என்ன கழுவுனாலுமே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும்ல.
ஆமாம் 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 ஆமாம்
அதுக்காக ஒரு பாலிஷ் நம்ம வந்து ஒரு ஃபார்முலாவில் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
சரி.
அதை லான்ச் பண்ணுறோம்.
அடுத்தப்புறம் ஜிபிஎஸ் ட்ராக்கு.
ஆமாம், ஜிபிஎஸ் பண்ணுறோம்.
ஆ
ஜிபிஎஸ் வந்து இப்போதைக்கு வேறு பிராண்டை நம்ம பண்ணுறோம். உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதங்களோட ஓன் பிராண்டாக சீக்கிரமே பண்ணிடுவோம்.
ஓனா சேட்டலைட்டு மேலே அனுப்பி அது மூலமாக ஜிபிஎஸ் போட்டுருவாப்ல. இப்போ ஸ்டார்டிங்கில் இங்கனோடி மதுரை பக்கம் இருக்கிற யாராவது ரைடர்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா வந்து பாருங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக இறக்குனதுக்கப்புறம் நம்ம ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுவோம். சரியா?
நன்றிண்ணா, நன்றி.
அந்த வீடியோவில் எல்லா விதமாக இருக்கும். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங்கு, அதுக்குண்டான அட்ரஸ்ஸு, லோட்டலோஸ்க்கு எல்லாமே இருக்கும். பக்காவாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம பக்காவாக இருக்கும்.
பக்காவா இருக்கும். உங்க ரைடு பக்காவா இருக்கணும்னா நம்ம பக்காவுக்கு வாங்க.
பக்காவுக்கு வாங்க. இதான் ஸ்லோகமா. ஏ இது நல்லா இருக்கு, ஏ இது நல்லா இருக்குடே.
இல்ல நல்லா இருக்கா? அப்ப இதே வச்சிருவோம்.
உங்க ரைடு பக்காவா இருக்கணும்னா பக்காவுக்கு வாங்க.
ரைட்டு, ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆமா, அக்காவை கூட்டு வந்துடாதீங்க, நீங்க மட்டும் வாங்க, துட்டு கிடைக்காது.
அண்ணன் கூட சேர்ந்துட்டாலே இந்த ரைமிங்கு கவிதை எல்லாம் வந்துருது.
எல்லாம் வந்துருது என்ன.
ஆமா
ஸோ சூப்பராக இருக்கு கடை. நம்ம இதை பார்த்தாச்சு, அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம். இன்ஸ்டாகிராம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போட்டுட்டு இருப்பேன். இது வந்து இது கடை டீட்டெயில்ஸ் பற்றி கேட்கணும்னா எனக்கு இங்கே இன்பாக்ஸில் கேளுங்க, நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நம்ம நண்பர் தான். ஏதாவது ஜாமான் வாங்குறீங்கன்னா சொல்லுங்க, தள்ளுபடியில் ரொம்ப படித்து தள்ளிடுவோம்.
ஆமா, அண்ணனோடைய அண்ணன் அந்த கூப்பன் கோடு சொல்லிடுவோமே.
பேரை சொன்னீங்கன்னா இந்த பக்கம் இல்லை, என் பேரை சொன்னீங்கன்னா இந்த பக்கம் வந்துடாதான் சொல்லிடுறாரு.
கூப்பன் கோடு ஒன்று ரெடி பண்ணி சொல்லுவோம். அந்த கூப்பன் ஐயோ அப்படிலாம் கிடையாது. இந்த கடையோட ஓனரே அண்ணன் தான். அண்ணனோட ஏ டு இஜெட் இந்த பிள்ளையார் சொல்லி போட்டதுல இருந்து ஆனா உங்க இதுல நான் இதுல பிள்ளையார் சொல்லி போட்டதுல இருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே அண்ணனுடைய வழிகாட்டுதல்ல தான் நடந்துட்டு இருக்குது.
கள்ளப்பட்டி எங்க இருக்கு? ஆ ஆ அது வேறயா?
ஆமா, என்ன குருநாதரே, குருநாதரே, என்ன குருநாதரே.
இப்படிலாம் சொல்ல. சரி சரி சார், ஓகே கைஸ், அங்கேருந்து கிளம்பியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னாச்சுன்னா சாப்பிட போயிட்டுருக்கோம். விட மாட்டேங்கிறார் மனுஷன், சாப்பிட்டுத்தே போகணும். எங்கே மதுரைக்குள்ளே வந்திருக்கிய நீங்கள் சாப்பிடாம போயிருவீங்களாக்கும் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போகிறாப்புல. அவர் ஹெல்மெட்டு போடலேன்னு கவலைப்படாதீங்க, அவர் தலையே ஹெல்மெட்டு மாதிரி தான் இருக்குது. So don't worry guys.
ஆஹ். இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
சோறு போடுறதுல காரைக்குடிக்காரங்க தான் பெஸ்ட்டுன்னு பார்த்தா மதுரைக்காரங்க அதுக்கு மேலே இருக்காங்க. இங்கே வரைக்கும் சாப்பாடு வாங்கி போட்டார். பீடா, ஐஸ்கிரீமு, பல்லூடா. நான் ரைடு போகவா படுத்து தூங்குவா? போகணும், கண்டிப்பாக போகணும். நல்லா சாப்பிட்டாச்சு. இங்கேருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சேலம் இருக்குது. எப்படி போக போகிறேன்னு மட்டும் பாருங்கள். சேலத்தை நோக்கி எங்களுடைய அடுத்த பயணம் தொடங்கிவிட்டது. சோறு போட்ட புண்ணியவான்களுக்கு நன்றியை சொல்லிட்டு உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். சோறு போட்ட புண்ணியங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு கிளம்புவோம். நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ.
பாய்ண்ணே, பாப்போம். அண்ணே பாய்ண்ணே,
அண்ணே நன்றி. போய்ட்டு வரட்டுமா?
பாய்ண்ணே.
ஆயிட்டுண்ணே. ஆகட்டுங்களா? சரிண்ணே. என்ன ஒரு கூட்டமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஐயையோ, என்ன ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு. ப்ரோ என்ன ப்ரோ ஹியூமனிட்டிக்கு பண்ணும்போது வீடியோ எடுக்காம விட்டேனே. சரிண்ணே, இப்படி வந்துருங்க, இங்கே வந்துருங்க. ஓகே, வந்தாச்சு. என்ஹெச் தேர்ட்டி எயிட்டில் இருக்கிறோம். இங்கேருந்து இப்போ கொட்டாம்பட்டி போயிட்டு அப்புறம் தான் லெஃப்ட் கட் பண்ண சொல்கிறாங்க. கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ரூட் வழியாக, அதாவது கொட்டாம்பட்டி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நத்தம், அதுக்கப்புறம் திண்டுக்கல். நான் இன்னொரு ரூட்டு பாட்டு காட்டுச்சு. விராலிமலைக்கு பக்கத்தில் நான் லெஃப்ட் கட்டாகி முசிறி போய் நாமக்கல் போய் அப்படி போக சொல்லுது. அங்கெல்லாம் போக வேண்டாம், எனக்கு ஆகி வந்துடும் அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் போகாமல் இப்போ இதில் கொட்டாம்பட்டியிலேருந்து லெஃப்ட் கட் பண்ண போகிறோம் நத்தம்க்கு. நத்தம் போயிட்டு அதுக்கப்புறம் திண்டுக்கல். சரிங்களா? ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நம்ம இருட்டில் தான் ஓட்ட போகிறோம் இனிமே. ஆமாம், உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, கேள்வி வராதா? இவன் என்னடா கிரிக்கை மாதிரி இப்போ மதுரைக்கு வாரான், அப்புறம் இந்த மாதிரி மேலூருக்கு வாரான், அதுக்கப்புறம் அங்கிட்டு சேலத்துக்கு போகிறேன்னு போகிறான், எதுக்கு போகிறான், ஏன் போகிறான், சேலத்துக்கு இப்போ இன்னும் இவனுக்கு பிடுங்குற வேலையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்ல சாமி. கேட்டு பாருங்களேன், அப்போ தானே பதில் சொல்ல சௌரியமாக இருக்கும். ஆமாம், நீங்கள் கேட்டுட்டேன்ற நம்பிக்கையில் நான் பதில் சொல்கிறேன். சேலத்துக்கு ஏன் போகிறேன்னா, நம்மளுடைய Ooty K R F ride, Ooty ride இருக்கு இல்லையா, அந்த ரைடில் உள்ள நண்பர்கள் நிறைய பேர் சென்னையிலேருந்து வராங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாச்சுன்னா, அந்த இடத்த செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அங்கே போயிட்டு நாங்கள் நாளைக்கு காலையில் எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி ஜம்முன்னு நாங்கள் மேலே ஊட்டிக்கு போக போகிறோங்க. நிறைய பேர் நம்ம கூட சேர்ந்து ரைடு போகிறதுக்கு ஆசைப்பட்டிய, அதனால தான் இந்த ஒரு ஏற்பாடு. அதனால தான் நான் எனக்கு கிட்டத்தட்ட என் வீட்டுக்கும் ஊட்டிக்குமே ஒரு நானூறு கிலோமீட்டரில் முடிஞ்சிடும், நானூறு ஐநூறு கிலோமீட்டரில் முடிஞ்சிடும் வைங்களேன். நான் சேலம் வந்துட்டு போனேன்னா ஒரு குறைஞ்சது எனக்கு எண்ணூறு கிலோமீட்டர் எழுநூறு கிலோமீட்டர் என்னமோ வரும். ஆனாலும் பரவாயில்ல, நம்ம மக்கள் சந்திச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூட்டில் வந்துக்கிட்டு இருக்கேங்க. இப்போ நான் நத்தம் போகணும், எப்படியோ சுற்றிட்டு போகுதுன்னு. அண்ணே நத்தம் எப்படிண்ணே போகணும்? நத்தம் அந்த ரூட்டா? நத்தம் நத்தம் கீழேயா? அது எப்படிண்ணே போகிறது? திரும்புறது அதில் கட் ஆகுமா? அதில் கட் பண்ணி வருமாண்ணே? ஆ ரைட்ண்ணே, நன்றிண்ணே. ஏன்னா நம்ம நண்பர் அங்கேயே போயிட்டாரு. இதில் யூட்டன் ஆகி வருமாம்ல.
ப்ரோ திரும்பி வாங்க ப்ரோ, கொஞ்சம் முன்னாடி போங்கன்னு தான் சொன்னேன். அதுக்குள்ளே வேகமாக விரட்டி போயிட்டீல. இதில் யூட்டன் அடிக்கணும். ஆமாம் சரி ப்ரோ, நான் அதே இடத்துல தான் நிற்கிறேன். நான் நீங்கள் வாங்க, நான் நீங்கள் அப்படியே ஆப்போசிட் வாங்க, நான் இருப்பேன். நீங்கள் இல்லை ரைட்டு ஏறணும் அங்கேருந்து வரும்போது. இதே பாருங்க, அந்த கட்டாகிற இடத்துல அந்த லாரிக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கீங்களா? கரெக்டு, வாங்க அப்படியே வாங்க. அப்படியே இந்த இதில் இப்படி யூட்டன் அடித்து இந்த இதில் இறங்கணும். ஆ ரைட் ரைட், நீங்கள் பார்த்து வாங்க. இதில் ஓரமாக நிற்கிறேன் நான், வரேன், வாங்க வாங்க. அது அடுத்து கூகுளை ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். இதில் இதே ரூட்டு தான் ப்ரோ. நான் நேராக பதினாறு கிலோமீட்டர் நத்தம். ஆ ஆமாம், நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. இந்தா பார்த்துக்கிட்டே இருக்கோம். என் கண் முன்னே இமயமலை தெரிகிற மாதிரி திண்டுக்கல் மலை தெரியுதுங்க. ரெண்டும் தான். நான் பேசும்போது அது கரெக்டாக அது அதையும் அதையுமே விளாகா போட்டுற வேண்டியது. நீங்கள் மட்டும் எனக்கு இப்போ ஒரு வீடியோ ஃப்ரண்ட்டில் எடுத்து கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? என் வண்டியை சொக்கம்பட்டி வந்துருச்சு. சொக்கம்பட்டி ஜமீன் சார்ற எங்கே இருக்கிய நீங்கள்? சொக்கம்பட்டின்ற ஊர். அப்பா யானை கட்டி போரடிச்ச இடங்க இதெல்லாம். செமையாக இருக்கு. ம மதுரை மாவட்டம். இது எந்த ரோடுயா? புதுசாக ஒரு ரோடு போட்டு வச்சுருக்காங்க, தெரியலையே. ஃபோர்வே லைன் தான் போகுது. ரெண்டுக்கும் நடுவில் ஒரு லைன் போட்டிருக்காங்க, எங்கே போகுதுன்னு தெரியலையே. சூரியன் உதிக்கிறது தான் ரெண்டு மலையிலேருந்து நடுவில் அப்படியே வரும்னு பார்த்தா மரம் இருந்தால் அந்த பக்கம் அழகாக இருக்குதுங்க. அப்படியே ரெண்டு மலைக்கு நடுவில் அப்படியே சூரியன் அப்படியே கதிர்களை வீசி வா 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 போடு தாக்கு. உங்களுக்கு சரியாக தெரியல, கோபுரம் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் க ரெக்கார்ட் பண்ணாது. தண்ணிக்குள்ளே போவோம், வானத்தில் போவோம், இப்போ கிளாரிட்டிலாம் இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை நுண்ணிப்பாக எடுக்காது. என் கண்ணால் பார்த்து நான் ரசிக்கிறேன். பொங்கடி இந்த ரோடு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருமும் வேற லெவலில் இருக்க போகுது. போடு தாக்கு. இந்த மாதிரிலாம் ரூட் இருக்கிறது நமக்கு தெரியாமல் இருக்குது பற்றிலா. மதுரையிலேருந்து, அதான் கொட்டாம்பட்டியிலேருந்து நத்தம் வழியாக திண்டுக்கல் வர்ற ரூட்டு. பா எங்கெங்கேயோ நல்லா இருக்கு ரூட்டுங்கிறோம், இது சூப்பராக இருக்கப்பா. இப்படி ஒரு ரூட்டு நம்ம திருச்செந்தூர் டு திருநெல்வேலி இருக்க மாட்டேங்குது ஐயா. ஏன் அப்படி படுத்துறியா? இங்கே பாருங்க, எல்லா மரங்களும் அப்படியே தான் இருக்குது. அழகாக ரூட்டு போட்டு வச்சுருக்காங்க. இதேமாரி திருநெல்வேலி டு திருச்செந்தூர் போட்டால் என்ன, அதுமாதிரி தூத்துக்குடி டு திருச்செந்தூரும் போட்டால் என்ன ஐயா? கொஞ்சமாச்சும் நாங்கள் கஷ்டப்படாமல் போயிட்டு வருவோம்ல. இந்த ரூட்டு எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து தமிழ்நாட்டில் இன்னொரு இடத்துல பார்த்த மாதிரி இருக்குது, அங்கே பார்த்த மாதிரி இருக்குது, இந்த பார்த்த மாதிரி இருக்குன்ற எதையுமே சொல்ல முடியாதுங்க. டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தமிழ்நாட்டில் நான் இந்த மாதிரி ஒரு ரூட்டை எங்கேயுமே நான் பார்த்ததில்ல, எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை. அது மேலே கீழே அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு கே லிட்டில் கேரளா அதுதான் இப்படி மேலே கீழே போயிட்டுருக்கோம். மலைக்கு மலைகள்லேயே அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. சைட்லேயும் மலைகளாக இருக்குது. ரொம்ப பசுமையான இடங்கள்லாம் இல்லை, எல்லாமே மலைப்பகுதி மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஃப்ளாட்டான பகுதி. அப்படியே மேலே சின்ன பாருங்க, இங்கே இறங்குது, அப்படியே மேலே ஏறுது, இறங்குது ஏறுதுன்ற மாதிரி ஒரு அழகாக இருக்குது வண்டி. எல்லாம் ஒரு சுத்தமாக போட்டிருக்காங்க. நல்ல லைட்ஸு, சென்டர் மீடியனு, அது இதுன்னு எல்லாமே வச்சு பக்காவாக வச்சுருக்காங்க. உண்மையில் இப்போ ப பாராட்டக்கூடிய ஒரு ரூட்டு. யாராவது இந்த ரூட்டில் போயிருந்தீங்கன்னா, நம்ம நட்புதாரில் யாராவது போயிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைமை மென்ஷன் பண்ணி, நான் போயிருக்கேன்டா, நீ என்னடா நீ அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? கணவாய்ப்பட்டி
செஞ்சாந்து குழம்பெடுத்து தீட்டி வைத்த சித்திரமே, தென்பாண்டி கடல் குளித்து கொண்டு வந்த முத்தினமே, தொட்டாலும் கை மணக்கும் தென் பழனி சந்தனமே, தென்காசி தூரலிலே கண் விழித்த செண்பகமே, பெண்ணாக பிறந்த பல்லாக்கு நீயோ, ஈரேழு உலகில் ஈடாக யாரோ.
திண்டுக்கல் மாநகராட்சி இந்துஸ்தான் ஆடுவோம். என்னடா திண்டுக்கல் இந்துஸ்தான் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஸோ திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே வந்துட்டோங்க. செம சூப்பரான ரோடு இது. ஏன்டா ரோடு இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தா இடையில டோல்கேட் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் காசுலாம் வாங்கலை, பட் ஆனால் டோல்கேட்டை கட்டி வச்சுருக்காங்க பார்த்துடுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஊருக்குள்ளே வந்தாச்சு. திண்டுக்கல் வந்து கொஞ்சம் தொழில் வளர்ச்சி அதிகமான ஊர் போல் இருக்குது. சரியான விபூதி வாடை அடிக்குதே, திண்டுக்கல் விபூதியை. ஒருவேளை நமக்கு ஆறரை ஆகுது மணி. நம்ம ஒரு ஒம்போதரை மணிக்கு தான் சேலம் போய் சேருவோம்னு சொல்லி கூகுள் சொல்லுது. காலையில் ஒம்பது மணிக்கு கிளம்பி நீ நைட்டு ஒம்பது மணிக்கு சேலம் போகிறேன் பாருங்க. செம்ம காமெடியான ஆளுங்க நான். ஊரை சுற்றி உலகத்தை சுற்றி கதை பேசி மக்கள்கிட்டெல்லாம் பா நம்ம நண்பர்களெல்லாம் பார்த்து பார்த்து பேசி சாப்பிட்டு கொண்டு, இதுக்கு பேர் ரைடாடா, என்னடா சொல்கிற நீ? ஊரில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கும். இந்த கிராசிங் பாருங்கள், அவ்வளோ வேறு நடந்து நடந்து தான் கிராசிங் பண்ணுறாங்க. சென்ட்ரு மீடியன் போட்டாங்களே, இதில் ஒரு தடுப்பு வச்சுருக்க கூடாதா? இஷ்டத்துக்கு கண்ட இடத்துலலாம் கிராஸ் பண்ணுறாங்க. ஏண்டாப்பா கொஞ்சமாச்சும் பார்த்து வரப்படாதா?
அவ்வளோதாங்க, மேலே ஏறி வந்தாச்சு. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோருக்கு வந்தாச்சு, திண்டுக்கல் டு மதுரை ரோட்டில். இப்போ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தோரு நிமிஷம் காட்டுது. நீங்கள் திண்டுக்கல் சிட்டிக்குள்ளே கொஞ்சம் மாட்டிக்கிட்டோம். சின்ன சின்ன தெருவெல்லாம் போய் ஐயோ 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 செம செம அடி, எதுக்குடா இந்த அடிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே மீண்டு எடுத்து என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் வந்த அப்புறம் தான் மூஞ்சில் கொஞ்சம் ஜே தேஜஸ் தெரியுது. இந்த தேஜஸோடு அப்படியே ஒரு ரவுண்டு அடிப்புமா, ஒரு பிரேக் எடுக்கணும். கை கால்லாம் வலிக்குது, சரியான வலி. பிரேக் அடித்து அப்படியே ஊந்து ஊந்து வந்தேன்ல திண்டுக்கலுக்குள்ளே, அதனால் சரியான ஒரு இது. இனிமேல் நம்ம ராஜ்யம்தான். இன்னும் ஒரு மூணு மணி நேரம் சால்லுன்னு அடிச்சுட்டு சேலம் போயிட வேண்டியதான். என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரு இசை மழையில் நனைஞ்சிக்கிட்டு அந்த வண்டி ஓட்டுற சுகம் ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்கும் போது என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய சோல் இருக்குது பற்றிலாம், சோல் இதயத்தை அப்படியே எடுத்து நல்ல தேனில் குழச்சி அப்படியே துணி காயப்படுற கொக்கியில் காயப்படுற மாதிரி இருக்குங்க. இனிமையாக இருக்கிறது. என்ன அருமை, என்ன அருமை. ஸோ அதே சந்தோஷத்தோட இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி சாரி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது சேலத்துக்கு. இன்னும் ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் போகணும்னு கூகுள் சொல்லுது. நார்மலாக போகுது வண்டி. நமக்கு முன்னாடி நம்ம நண்பரை ஓட்டிகிட்டு இருக்காரு, அதனால் நான் பின்னாடி இருந்துக்கிட்டு இருக்கேன் பார்த்துடுங்க. தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேனா. ஸோ கைஸ், கரூருக்கு பக்கத்தில் நிற்கிறோங்க. கரூர் பக்கத்தில் ஹோட்டல் சரவண ஸ்ரீ சரவண பவன். ஒரு நாங்கள் மதுரையில் வண்டி எடுத்தது எங்கேயுமே நிறுத்தலை. ரெண்டு சிட்டிக்குள்ளே டிராஃபிக்கில் வந்து கால் கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு கடுக்கடுக்குன்னு வலிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் ஒரு டீயை போட்டுட்டு ஒரு பிரேக், வாட்டர் பிரேக் எடுத்துகிட்டு நம்ம ரைடரை ரெடியாக இருக்கார். ரெண்டாவது ரோட்டில் வந்து இரிட்டேட் பண்ணிகிட்டே ரெண்டு மூணு ரைடர் வந்தாங்க. ஹெல்மெட்டும் போடாமல் ஒன்றும் போடாமல் எங்களை ஓவர்டேக் பண்ணி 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 டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் அவங்க போயிடுவாங்க, எங்கிட்டாவது போய் வீட்டு போய் சேர்ந்துருவாங்க. அதனால் நம்ம வந்து இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே இருந்திருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு மணி ஆகுது. எட்டு மணி தானே ப்ரோ? நமக்கு வந்து இன்னும் வந்து பத்து மணி ஆகிடும். எங்கே போய் சேர்றதுக்கு? சேலத்துக்கு போய் சேர்றதுக்கு இன்னும் நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் வந்து இங்கே ரொம்ப நேரம் உட்காந்துட்டோம். நம்ம ரைடர்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. இப்போ இன்னைக்கு நைட்டு வந்து கூலிங் ஆக ஆக கரும்புலி வெறித்தனமாக வண்டி ஓடுதுங்க. பழைய கரும்புலி, அதாவது நம்ம டெல்லி போகும்போது மூணு நாளில் போகிறதுக்காக எவ்வளோ ஹாப்பியாக வண்டி இப்போ பறந்துச்சு, அந்த மாதிரி வந்து இன்னைக்கு போகுது. அதுவும் இப்போ இந்த ஈவினிங் டைம் போகுது. அதுவே பெரிய ஹாப்பி. இங்கே இருக்க ப பெட்ரோல் கேனை மறந்துட்டேங்க. இந்த வண்டியில் வரல பெரிய ம இதுவாக பெட்ரோல் can இருக்குது, மறந்துட்டேன். ஸோ இங்கேருந்து நேராக வந்து இன்னும் நூற்றி இருபது கிலோமீட்டர் போய்கிட்டே இருக்க வேண்டியதான். வாங்க போகலாம். Wow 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 wow.
சேலம் நாமக்கல் பக்கத்தில் வந்துட்டோங்க. இது என்ன ஆற்று பாலம் எதுன்னு போட மாட்டாங்களே. மழை காற்று வீசுகிற போது மல்லிகைப்பூ பாடாதா, மழை வேகம் வீடுற போது வண்ணமயில் பாடாதா, நன்னான தன்னன தன்னான. சேலம் பக்கத்தில் ஆத்தூர் வந்துட்டோமோ? வேலூர். ஓகே ஓகே, வேலூர்னு ஒரு ஊர் இருக்குது பார்த்தீங்களா, காவேரி ஆற்றுக்கு பக்கம், அதுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் போலீஸ் செக்கப் இருக்கும். இந்த பக்கம் போவாதே, அந்த பக்கம் போவாதே, நீ யார் நான் யார். விபத்து பகுதி. என்னண்ணே வேகமாக வராரு போலீஸ்காரரு. எதுவும் வேணா கேளுங்கண்ணே, தைரியமாக கேளுங்க. அப்படி வண்டி குறுக்கால போயிட்டாரு. எந்த வண்டியை ஸ்டாப் பண்ணாருன்னு தெரியலையே. ஃபைனலாக பத்து மணிக்கு போல் சேலம் போய் சேர்ந்தோங்க.
தென்பாண்டி கடல் குளித்து கொண்டு வந்த முத்தினமே, தொட்டாலும் கை மணக்கும் தென் பழனி சந்தனமே, தென்காசி தூரலிலே கண் விழித்த செண்பக.
அதுக்கப்புறம் ரூம் தேடுறதுக்குள்ளே பெரும்பாடாகி போச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு ரூமை தேடி கடைசியில் ரொம்ப டயர்டோடு படுத்துட்டேன். கடைசியாக வீடியோ முடிக்கிறதையும் மறந்துட்டேன். ஆனால் நாளைக்கு காலையில் இருக்குல்ல, நம்ம ஆளுகள்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள். பாய்.